இருக்கிறது. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. தமிழ்நாடு மாநில கல்வி கொள்கை குறித்தான ஆலோசனையானது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விவகாரங்கள் குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அடுத்த கட்ட நகர்வுக்கான உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கப்பள்ளி இயக்குநர்கள் நரேஷ், அரசு முதன்மை செயலாளர்கள் நிதித்துறை உதயச்சந்திரன், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேபோன்று விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனரான தலைவர் நாராயணன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்வி கொள்கை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கியமான ஆலோசனைகள் என்பது எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. தமிழ்நாடு மாநில கல்வி கொள்கை குறித்தான ஆலோசனையானது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விவகாரங்கள் குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கான உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கப்பள்ளி இயக்குநர்கள் நரேஷ், அரசு முதன்மை செயலாளர்கள் நிதித்துறை உதயச்சந்திரன், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேபோன்று விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனரான தலைவர் நாராயணன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்வி கொள்கை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கியமான ஆலோசனைகள் என்பது எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி, தமிழ்நாடு மாநில கல்வி கொள்கை குறித்தான ஆலோசனையானது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விவகாரங்கள் குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கான உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கப்பள்ளி இயக்குநர்கள் நரேஷ், அரசு முதன்மை செயலாளர்கள் நிதித்துறை உதயச்சந்திரன், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேபோன்று விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனரான தலைவர் நாராயணன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்வி கொள்கை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கியமான ஆலோசனைகள் என்பது எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. தமிழ்நாடு மாநில கல்வி கொள்கை குறித்தான ஆலோசனையானது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விவகாரங்கள் குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கான உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கப்பள்ளி இயக்குநர்கள் நரேஷ், அரசு முதன்மை செயலாளர்கள் நிதித்துறை உதயச்சந்திரன், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேபோன்று விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனரான தலைவர் நாராயணன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்வி கொள்கை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கியமான ஆலோசனைகள் என்பது எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக.
விவரங்களுக்கு நன்றி.